விக்ரமஹா அப்படின்னு பேர் கொடுக்கிறார். விக்ரமன் பேர் கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? விக்ரமஹா அப்படின்னா பெருத்த கிரமத்தை, பெருத்த கிரமம் அப்படின்னா படிக்கட்டுன்னு சொல்லி சொல்லலாம். இல்லைன்னா என்ன சொல்றது, இந்த ஸ்டெப்ஸ்ன்னு சொல்ல சொல்லுவோம். அது இல்ல இல்ல ஸ்டெப்ஸ் நம்ம நடக்கிறோம்ல, அடிச்சுவடு, அடிச்சுவடு, அடிச்சுவடு இல்லையா? சோ பெருத்த அடிச்சுவடு உடையவன் ஸ்டெப்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்றார். அதே போல இன்னொரு அர்த்தம் கொடுக்கிறாரு, தான் எங்க போகணும்னு நினைக்கிறானோ அந்த இடத்துக்கு என்ன பண்ணுவாரா, போய் சேர்ந்துடுவாரா. எந்த விதமான தடையும் இல்லாம போய் சேரக்கூடிய அந்த பராக்கிரமம் இருக்கிறனால அவனுக்கு பேரு விக்ரமன். நம்மளுக்கு தெரியும் வாமனன் இருக்கால திரிவிக்ரமன் சொல்லி சொல்றோம். திரிவிக்ரமன் இங்க இருந்தா வருது இல்லையா? பகவானுடைய ஸ்டெப் எப்படி இருந்துச்சு? ஒரு ஸ்டெப் போட்டாருன்னா மேல போயிட்டார் கிடக்குண்டு இல்லையா? நம்மள போல ஸ்டெப்லாம் போட மாட்டார். பகவானுடைய ஸ்டெப்பே ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும். விக்ரமன் அப்படின்னு சொல்லி சொல்றோம். பெரிய பாதம் நடக்கக்கூடியவரா. ஒரு சிலர் வந்து நடப்பாங்க, இந்த இந்த வாத்துமா நடப்பாங்க, சின்ன சின்ன ஸ்டெப்பா போட்டுப்பாங்க. இன்னும் ஒரு சிலர் ரொம்ப வேகமா நடப்பாங்க, இங்க ஒரு கால் அங்க ஒரு கால் இங்க ஒரு கால் அங்க ஒரு கால் வச்சுப்பாங்க, பின்னாடி ஓடி வர வேண்டியதா இருக்கும் இல்லையா? சோ அப்படி பெருத்த அடிச்சோட உடையறதுனால அவனுக்கு பேரு விக்ரமஹ அப்படின்னு சொல்லி சொல்றார். அதே போல இங்க இன்னொரு அர்த்தம் கொடுக்கிறாரு, வி விஹி அப்படின்னா கருடனா. சோ கருடன் மேல ஆரோகணம் பண்றதுனால அவங்க பேரு விக்ரமன் அப்படின்னு பேர் கொடுக்கிறார். அதே போல இன்னொரு அர்த்தம் கொடுக்கிறாரு, கருடனை தன்னால தாங்கி தானே தாங்கிக்கிட்டு போறனால அவனுக்கு பேர் விக்ரமன் பேர் கொடுக்கிறார். ஒரு முறை கருடனுக்கு ஒரு பெரிய அகங்காரம் வந்துருச்சு. என்ன பண்றான், கருடன் வந்து ஒரு பாம்பை தின்ன போறாரு. அப்ப அந்த பாம்பு என்ன பண்ணுது, ஓடி வந்து பகவானுடைய காலை சுத்திக்கிச்சு. பகவான் கிட்ட சரணாகதி பண்ணிடுச்சு. சரணாகதி பண்ண பின்னாடி பகவான் சொல்றாரு, ஏய் கருடா, இந்த பாம்பை நீ சாப்பிடக்கூடாது, இது என்னுடைய சரணாகதி பண்ணது, என்னுடைய பக்தன் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப கருடன் சொல்றாரு, என்ன சுவாமி, ஏன் சாப்பாடு கூட நீங்க புடிங்க வச்சுக்கிறீங்க, நான் செய்யற வேலைக்கு இது கூட கூலி கொடுக்க மாட்டீங்களா, நான் உங்களை எவ்வளவு தூக்கிட்டு சுத்திட்டு இருக்கேன், உங்களை எவ்வளவு கஷ்டப்பட்டு தூக்கிட்டு இருக்கேன், என்னை இப்படி பண்றீங்களே அப்படின்னு சொல்லி சொல்லிடுச்சான். உடனே பகவான் சொன்ன, ஓஹோ, நீ என்ன தூக்கிட்டு போறேன்னு நினைச்சிட்டு இருக்கியோ அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் தான் பகவான் காட்டுறாரா, கருடனுக்கு கீழே என்ன பண்றாரு பகவான், கருடனை சேர்த்து தூக்கிட்டு போறாராம். மேல மேல ஒரு பகவான், கீழே ஒரு பகவான், நடுவுல கருடன் இல்லையா? சோ அப்ப உண்மையில கருடனையும் என்ன பண்றாரு பகவான் தான் சேர்த்து தூக்கிட்டு போறாராம். அதனால இங்க பேரு விக்ரமக, கருடனால தாங்கப்படக்கூடியவன், கருடனையும் தாங்கக்கூடியவன், அதனால அவனுக்கு பேரு விக்ரமன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. கருடனை பத்தி பேசும் பொழுது கர்தம ரிஷியினுடைய ஒரு வியாக்கியான ஒரு உபாக்கியானம் தான் ஞாபகம் வருது. கர்தம ரிஷி என்ன பண்றாருன்னா தப்பம் பண்ணிட்டு இருக்கார். தபஸ் பண்ணிட்டு இருக்கும்போது ரொம்ப காலம் தபஸ் பண்றார், ஆயிரக்கணக்கான வருடங்கள் தபஸ் பண்றார். தபஸ் செய்து தபஸ் செய்து அலுத்து போயிட்டார் அவர். பா முடியல, கண்ணை திறந்துட்டார். கண்ணை திறந்து நினைக்கிறார், பகவானே கண்டிப்பா என்னுடைய தபத்தினால உன்னை பார்க்க முடியாது அப்படின்னு நினைக்கிறாரு. நினைச்ச உடனே பகவான் வந்துட்டாரு. இது முன்னாடி நினைச்சிருக்கலாம். அவரே நினைச்சிருந்தா இத்தனை நாளா என்னுடைய தவத்தினால நான் பகவானை பாத்திர முடியும், என்னுடைய தவத்தினால நான் பகவானை பாத்திர முடியும் நினைச்சிட்டே இருந்தாராம். பகவான் வரவே இல்லையா. எப்ப அவரு பகவானே என்னுடைய தவத்தினால உன்னை பிடிக்க முடியாது, நீயா விருப்பப்பட்டு திருப்தி அடைஞ்சு என்னோட எப்ப தோன்றுவியோ அப்பதான் தோன்ற முடியும் நினைச்சாரோ, இல்ல எனக்கு தவம் பண்ண சக்தி கிடையாது, என்னுடைய தவம் பிரயோஜனமற்றதுன்னு எப்ப ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டாரோ அப்ப பகவான் வந்துட்டார். நம்ம எது வரைக்கும் நான் பக்தி செய்யறேன், நான் பகவானை பார்க்க போறேன் அப்படின்னு நினைக்கிற வரைக்கும் பகவான் பக்கத்துல கூட வரமாட்டார். என்னால பக்தி பண்ணவே முடியாது, நான் பக்தனே கிடையாது, பகவான் பார்த்து ஏதாவது கொடுத்தாதான் நினைச்சவன என்ன பண்ணுவார், பகவான் வந்துருவார். அப்படி கர்தம ரிஷி முன்னாடி பகவான் தோன்றிட்டாராம். தோன்றி மேல இருந்து ரொம்ப வேகமா வரார், பிளைட்ல வரார், கருடன்ல மேல வரார். வரும்போது உட்காந்துட்டு வரார். ஸோ உட்காந்துட்டு வரும்போது என்ன ஆச்சுன்னு அப்படின்னா, கருட பக்ஷி இல்லையா, அவருடைய சிறகு அடிக்குது. சிறகு அடிக்கும் போது என்ன ஆகுது, பகவானுடைய இடுப்பு வரைக்கும் தான் தெரியுது, கால் என்ன ஆக மாட்டேங்குது, அவருக்கு தெரிய மாட்டேங்குதான். கர்தம ரிஷி எட்டி எட்டி பாக்குறாரு, கால் தெரிய மாட்டேங்குது. ஏன்னா கால்ல இருந்தா பாக்கணும்னு சொல்லியிருக்காங்கல்ல, பகவானுடைய திருப்பாவம் தெரிய மாட்டேங்குது ஏன்னு சொல்லிட்டு எட்டி எட்டி பார்த்துட்டு இருக்காராம். பகவானுக்கு இது புரிஞ்சு போயிடுச்சு. பகவான் என்ன பண்ணார், திடீர்னுட்டு கருடன் மேல ஏறி நின்னுகிட்டாராம். எப்பயும் கருடன் மேல உட்காந்துட்டு தான் போவார் பகவான். ஆனா இந்த ஒரு இடத்துல மட்டும் என்ன பண்ணாரு, பகவான் கருடன் மேல ஏறி நின்னுகிட்டார். நீங்க இப்ப போய் ஸ்ரீமத் பாகவதத்தை எடுத்து பாருங்க, மூன்றாவது ஸ்கந்தத்துல கர்தம ரிஷியனுடைய வியாக்கியானம் வரும். அதுல பிரபுபாதருடைய போட்டோஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா, அது உள்ள போய் பாருங்க. அந்த ஒரே ஒரு போட்டோல மட்டும்தான் கருடன்ல பகவான் நின்னுட்டு வர மாதிரி போட்டோ வரும். இது அங்க வந்து எக்ஸ்பிளனேஷன் அந்த புக்ல கூட கிடையாது. இது வந்து விஸ்வநாத் சக்கரவர்த்தி டாக்கர் வந்து தன்னுடைய வியாக்கியானத்துல கொடுக்குறார். பகவான் அப்பயே வீலிங் பண்ணிட்டார் இல்லையா. இன்னைக்கெல்லாம் என்ன பண்றாங்க, பைக்ல எல்லாம் நின்னுட்டு போறாங்கல்ல, இந்த வீலிங் அன்னைக்கு அவரே பண்ணிட்டார். எல்லா ஜஸ்ட் அவர் பண்ணிட்டாரு, நம்ம ஜஸ்ட் காப்பி தான் அடிச்சிட்டு இருக்கோம் இப்ப இல்லையா. சோ அதனால விக்ரமஹ அப்படின்னு சொல்லி சொல்ல, ஏ விக்ரமஹ அப்படின்னா கருடன் மேல ஆரோகணம் பண்ணக்கூடியவன், உயர்ந்த கிரமத்தை உடையவன் விக்ரமன் அப்படின்னு சொல்லி.